நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த விடாத மழையிலையும் நான் வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். வாக்கிங் போயிட்டு வரும்போது மதுவுக்கு, என் தங்க பிள்ளைக்கு, மதுவுக்கு சருமிக்கு ரெண்டு பேருக்கும் அடடா காலையில் வாக்கிங் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன் நண்பர்களே. வர்ற வழியில் ஹரேராம் கிருஷ்ணன் சாமி கொடுத்த அருமையான ஒரு ஸ்வீட் பொங்கல் சுவாமிகள் கொடுத்தாங்க. காலையில் இந்த மாதிரி ஒரு தரிசனம் அடைய பெரிய பாக்கியம் நமக்கு. இது கொடுத்தாங்க பொங்கல் சுவாமி ஹரேகிருஷ்ணா கோயிலில் கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பருப்பு வடை. என்னுடைய பொண்டாட்டி நல்லா பருப்பு வடை திம்பா. ரெண்டாவது ரெண்டு பருப்பு வடை அவளுக்கு தான். பருப்பு வடைனா அவளுக்கு ரொம்ப இஷ்டம். என்னடி சாமி நீ தின்றி, உனக்கு எனக்கு சிரிக்காத, ஒன்றும் இல்லை, ஒன்றும் சொல்லாத நண்பர்களே, என்னை சொல்லாத, என்னைய ஒரு சங்கடமாக இருக்குது அப்படின்றா. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க நண்பர்கள், ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா சாம்பார். இது பார்த்தீங்கன்னா அருமையான சட்னி. ரெண்டு சட்னி பாருங்கள், வடைக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க போட்டு. இந்த அருமையான மதுவுக்கு பிடிச்ச உளுந்த வடை நண்பர்களே, தரமான உளுந்த வடை பார்த்தீங்களா? நல்ல உளுந்த வடை, கண்ணு தெரியுதா? மதுவுக்கு சர்மிக்கு உளுந்த வடை. அவள் என் பொண்டாட்டி முத்துலட்சுமிக்கு பருப்பு வடை. அவள் மெண்டு திம்பா, நல்லா சாப்பிடுவா நண்பர்களே. சும்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீடியோவில் சும்மா எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. ஓகே நண்பர்களே. ஆனால் நான் விடாத மழையிலேயே வாக்கிங் போயிட்டு நான் கிளம்பிட்டு வாக்கிங் போக மாட்டேன். சீக்கிரமாக கிளம்ப ஆரம்பிச்சேன்னா நிற்க மாட்டேன் நண்பர்களே. மழை சரியான மழை, ஆனால் இருந்தாலும் அந்த பாலத்துக்கு கீழே போகிறனால ஒன்றும் தெரியலை. ஓகேங்களா? போயிட்டு வந்தாச்சு. அருமையான சுவாமிகள் கொடுத்த பொங்கல் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துருவோம். ஆகும் நண்பர்களே, தேன் அமிர்தமாக இருக்குது, ரொம்ப சுவையாக இருக்குது உண்மையிலேயே. காலையில் அருமையான தரிசனம் இனிப்போட. நீங்களும் போய் சந்தோஷமாக இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் சந்தோஷமாக இருங்க, மழைக்கு நனையாதீங்க. ஓகேங்களா? காய்ச்சல் கருப்பு வந்துடும். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட்டு போட்டு ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க. சுச்சு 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 சுச்சு. இதாண்டா Madurai Meesai Mani. நம்மளே பாய் நண்பர்களே. சியூ சுச்சு சுச்சு சு.